நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சாணக்கியன் எதிர்நீச்சல் சீரியலில் அருண் கதாபாத்திரத்தில் மட்டுமல்லாமல் பல சீரியல்களிலும் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். நடிகர் சாணக்கியன் எதிர்நீச்சல் சீரியலுக்கு வருவதற்கு முன்பே பல சீரியல்களிலும் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி சீரியலில் கோபியின் மகன் கேரக்டரில் அறிமுகமாகியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து சினிமாவில் பல நடிகர்களின் குழந்தை நட்சத்திரங்களாகவும் நடித்திருக்கிறார். நடிகர் ஜெய் நடிப்பில் வெளியாகி ஹிட்டான அவள் பெயர் தமிழரசி திரைப்படத்தில் சின்ன வயது ஜெய்யாக நடித்துள்ளார். பரமசிவன் திரைப்படத்தில் நடிகை லைலாவின் தம்பியாக நடித்திருப்பார். அப்போது நடிகர் அஜித் உடன் இவர் கியூட்டாக சேட்டைகள் செய்து கொண்டிருப்பார். அது குறித்து சமீபத்தில் கூட அந்த மலரும் நினைவுகளை சாணக்கியன் பகிர்ந்திருந்தார். மேலும் சாணக்கியன் எஸ்.ஜே. சூர்யா நடிப்பில் வெளியான வியாபாரி திரைப்படத்தில் குழந்தையாகவும் நடித்திருப்பார். நடிகர் சாணக்கியன் சின்னத்திரை சீரியல் நடிகையான கீதா சரஸ்வதியின் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. அவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரியமான தோழி என்ற சீரியலில் நடித்து கொண்டிருக்கிறார். அவர் வெள்ளித்திரையிலும் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சாணக்கியனின் அப்பாவும் மலையாள நடிகராகத்தான் இருக்கிறாராம். சமீபத்தில் அவர் நடித்த வெப் சீரிஸ் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி கீதா சரஸ்வதி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். எதிர்நீச்சல் சீரியலில் அமைதியின் சிகரமாகவே அண்ணன் பேச்சை தட்டாத அருணாக இருந்து வரும் சாணக்கியன் நிஜ வாழ்க்கையில் அப்படியெல்லாம் இல்லையாம். அண்மையில் நடிகர் சாணக்கியன் லயோலா காலேஜில் பட்டம் வாங்கியிருந்தார். அந்த புகைப்படங்களை அவருடைய தாயார் சரஸ்வதி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து மகனுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்.